நண்பர்களே விக்ரமாதித்தன் கதையில் வரும் வேதாளம் யார் எதனால் வேதாளம் கேள்விகள் கேட்கிறது விக்ரமாதித்தன் ஏன் வேதாளத்தை சுமக்கிறான் என்ற கேள்விகளுக்கெல்லாம் விக்ரமாதித்தன் வேதாளம் என்ற வீடியோவில் விளக்கப்பட்டுள்ளது அந்த வீடியோவின் லிங்க் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது பாருங்கள் வேதாளம் சொன்ன கதை கதை ஒன்று கௌதமனை ஏன் மன்னனாக வேண்டும் என சொன்னான் விக்ரமாதித்தன் காட்டின் வழியே வேதாளத்தை விக்ரமாதித்தியன் சுமந்து வந்து கொண்டிருந்தபோது அந்த வேதாளம் அவனிடம் கதையை கூறியது சொர்ணபுரி என்ற நாட்டை மன்னன் வீரபாகு சீரும் சிறப்புமாக ஆண்டு வந்தான் ஆனால் அவனுக்கு வாரிசு இல்லை தனக்கு பிறகு தன் நாட்டை ஆள வாரிசு இல்லையே என்று கவலை கொண்ட மன்னன் வீரமிக்க ஒருவன் தன் காலத்திற்கு பிறகு இந்த நாட்டை ஆள வேண்டும் என எண்ணினான் இதை பற்றி தனது மந்திரியிடம் ஆலோசித்தான் அப்போது இந்நாட்டின் எல்லையில் இருக்கும் ஆசிரமத்தில் ஒரு துறவி இளைஞர்களுக்கு கலைகளை கற்றுத்தந்து அவர்களை மிகச்சிறந்த சிறந்த வீரர்களாக்குவதாகவும் அங்கு சென்று பார்த்தால் இந்நாட்டை ஆளும் தகுதியுடைய நபர் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று கூறினார் அதன்படி மன்னன் வீரபாகுவும் அவன் மந்திரியும் அந்த ஆசிரமம் சென்று தங்களின் எண்ணத்தை அந்த துறவியிடம் கூறினர் இதை கேட்ட அந்த துறவி தான் அவர்களுக்கு உதவுவதாக கூறி தனது ஆசிரமத்தின் மிகச்சிறந்த வீரர்களான ராமன் ஜெயன் கௌதமன் என்ற மூவரை அழைத்து ஆளுக்கு ஒரு திசையில் பயணிக்குமாறும் ஒரு மாதத்திற்கு பிறகு இந்த ஆசிரமத்திற்கு திரும்பி வந்து தங்களின் அனுபவத்தை கூற வேண்டும் என்று கூறி அவர்களை அனுப்பி வைத்தார் ஒரு மாதத்திற்கு பிறகு அந்த மூவரும் ஆசிரமத்திற்கு திரும்பினர் அங்கு மன்னன் வீரபாகவும் அவனது மந்திரியும் அந்த துறவியுடன் இருந்தனர் அப்போது ராமன் தான் இந்த ஒரு மாத காலம் வடதிசை நோக்கி பயணித்ததாகவும் அப்போது ஒரு நாட்டின் மன்னனுக்கு எதிராக சில இளைஞர்கள் ஒருவனின் வழிகாட்டுதலின்படி புரட்சியில் ஈடுபட காட்டின் மறைவான இடத்தில் ஆயுத பயிற்சி மேற்கொண்டிருந்ததாகவும் எனவே அக்கூட்டத்தின் தலைவனை தான் அம்பேதி கொன்றுவிட்டதாகவும் கூறினான் இப்போது ஜெயன் தான் தென் திசையை நோக்கி பயணித்ததாகவும் அந்த திசையின் பல இடங்களில் கொள்ளையர்களின் அட்டகாசங்கள் அதிகமிருந்ததால் அங்குள்ள இளைஞர்களுக்கு தான் கலையை கற்றுத்தந்து அவர்கள் தங்களை தற்காத்து கொள்ளதான் உதவியதாக கூறினான் மூன்றாவதாக கௌதமன் தான் கிழக்கு திசையை நோக்கி பயணித்ததாகவும் தனது வீரத்தை காட்டக்கூடியதற்குண்டான சம்பவங்கள் எதுவும் நடக்கவில்லை என்றாலும் வழியில் காட்டின் ஓரத்திலுள்ள ஒரு குளத்தில் ஒரு குட்டி யானை சிக்கி தவித்ததைக் கண்டு தான் அந்த ஊர் மக்களின் உதவியுடன் அந்த குட்டி யானையை மீட்டு அதன் கூட்டத்தில் சேர்த்ததாகவும் பிறகு மக்கள் அனைவருக்கும் பிறருடன் சண்டையிடாமல் வாழ்வதைப் பற்றி அறிவுரை கூறியதாகவும் கூறினான் இதையெல்லாம் கேட்ட வீரப்பாகுவும் அவன் மந்திரியும் வீரம் நிறைந்த காரியங்கள் செய்த ராமன் ஜெயன் ஆகிய இருவரில் ஒருவரை தங்கள் வாரிசாக தேர்ந்தெடுக்க முடிவு செய்தாலும் அந்த துறவியின் கருத்தை கேட்க விரும்பினர் சிறிது நேரம் ஆலோசித்த பின்பு கௌதமனை வாரிசாக தேர்ந்தெடுக்கும்படி கூறினார் அந்த துறவி விக்ரமாதித்யா அந்த துறவி கௌதமனை வாரிசாக தேர்ந்தெடுக்க கூறியது ஏன் எனக் கேட்டது வேதாளம் ராமன் ஜெயன் புரிந்தது வீரமிக்க செயல்கள் என்பதில் சந்தேகமில்லை அதே நேரத்தில் ஒரு நாட்டை நிர்வகிக்க வெறும் வீரம் மட்டும் போதாது அம்மக்களிடம் உள்ள ஏற்ற தாழ்வுகளை நீக்கி அவர்களிடம் ஒரு ஒற்றுமை உணர்வு ஏற்படுத்தும் திறன் வேண்டும் அது கௌதமனிடம் அதிகமிருந்தது மேலும் கௌதமனுக்கு வீரத்தைக் காட்டக்கூடிய சூழ்நிலைதான் அமையவில்லையே தவிர அவன் ஒன்றும் கோழையல்ல எனவே கௌதமனை வாரிசாக ஏற்கும்படி அந்த துறவி கூறினார் என விக்ரமாதித்யன் கூறிய பதிலை கேட்டு வேதாளம் மீண்டும் முருங்கை மரத்தின் மீது ஏறிக்கொண்டது மீண்டும் விக்ரமாதித்தன் வேதாளத்தை பிடிக்க முருங்கை மரத்தை நோக்கி சென்றான் இது போன்ற மேலும் பல விக்ரமாதித்தன் கதைகள் பலவற்றை கேட்பதற்கு எங்களோடு இணைந்திருங்கள் வேதாளம் கூறிய கதைகளை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம் எல்லா காலங்களிலும் சிலிர்ப்பூட்டும் விக்ரமாதித்தன் வேதாளம் சாகச கதைகளை கேட்டு ரசிக்கலாம் இக்கதைகளை உங்கள் நண்பர்களுக்கும் குழந்தைகளுக்கும் பகிருங்கள் தமிழிலும் உலகம் வியக்கும் சாகச கதைகள் இருக்கின்றன கதைகள் நமக்கு புதிய சிந்தனைகளையும் ஊக்கத்தையும் அளிக்கும் மீண்டும் வேறொரு கதையில் சந்திப்போம் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி